ජනාධිපති අපේක්ෂකයෙක් හැටියට සිටියදී ජීවිතක්ෂයට පත්වෙච්ච දෙතුන් දෙනා අතරට ඉල්යාස් මැතිතුමත් පත් වුණා. එතුමා පහුගිය මැතිවරණයට ඉදිරිපත් වෙලා සිටියදී තමයි ජීවිතයෙන් සමුගත්තේ. එතුමා පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරයෙක් ලෙස පාසල් ගොඩනැගිලි විශාල ප්‍රමාණයක් ඉදිකරන්න කටයුතු කරා. රෝහල් සංවර්ධනය කරන්න කටයුතු කරා. අවතැන් වෙච්ච පුද්ගලයින් සඳහා කජුවත්ත ප්‍රදේශයෙන් අක්කර 90ක් වෙන් කරගෙන ඒ උදවිය පදිංචි කිරීමටත් කටයුතු කරා. ජනතා ප්‍රශ්නවලදී සාමකාමී අරගලවල නිරත වෙමින් ඒවට විසඳුම් ලබා දෙන්නට අධිකරණයට පවා ගිහිල්ලා කටයුතු කරපු පුද්ගලයෙක් හැටියට ඉල්යාස් මැතිතුමා අපි දකිනවා.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். ஐபவன் வணக்கம். இன்றைய அனுதாப பிரேரணைக்கு வருகை தந்திருக்கின்ற மர்ஹூம் டாக்டர் இல்யாஸ் அவர்களின் குடும்பத்தினர் மற்றும் ஈரான் நகரில் வந்திருக்கின்ற ஈரான் கலாச்சார நிலையத்தைச் சேர்ந்த கலாச்சார விரிவுரையாளர் அவருடைய நண்பராகிய டாக்டர் பஹ்மான் மொசாமி கோதர்சி அவர்களையும் வரவேற்பதோடு, கௌரவ சபாநாயகர் அவர்களே, தான் பிரதிநிதித்துவப்படுத்தும் வசிக்கின்ற புத்தள மாவட்டத்தில் மிக நீண்ட காலமாக குரல் கொடுத்து வந்த ஒரு ஆளுமை பற்றிய அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுத்து வந்த ஒரு ஆளுமையை பற்றிய இந்த சந்தர்ப்பத்தில் பேச கிடைத்தமைக்கு மகிழ்ச்சி அடைகின்றேன். அவர் டாக்டர் இல்யாஸ் என்ற ஆளுமையாகும். அதற்கு வாய்ப்பளித்தமைக்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். டாக்டர் இல்யாஸ் புத்தளத்தில் வரலாற்றில் பேசப்பட வேண்டிய புத்தள மக்களால் மறக்க முடியாத ஒரு ஆளுமையாகும். சமூக சமய விவகாரங்களில் தம்மை முழுமையாக அர்ப்பணித்த டாக்டர் இல்யாஸ் புத்தளம் சமூகத்திற்கு எதிராக எவ்வாறான அநீதிகள் ஏற்பட்டாலும் அதற்கு உடனடியாக முன்வந்து களத்தில் இறங்கி துணிந்து போராடக்கூடிய சுபாவம் கொண்டவராவார். ஒரு வைத்தியராக, ஒரு அரசியல்வாதியாக, ஒரு சமூக செயற்பாட்டாளராக அவர் புத்தளத்துக்கு செய்த சேவைகள் எண்ணில் அடங்காதவையாகும். குறிப்பாக புத்தள மக்கள் அனைவருடைய மனங்களில் நீங்காத இடம் பிடித்த ஒருவர் என்றால் அது டாக்டர் இல்யாஸ் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. கடந்த 1945ஆம் ஆண்டு பிப்ரவரி 2ஆம் தேதி புத்தளம் நோட் வீதியில் மொஹிதீன் பிச்சை இத்ரூஸ் மற்றும் முகமது பீவி ஆகியோருக்கு மகனாக பிறந்த மர்ஹூம் டாக்டர் இல்யாஸ் புத்தளம் மஸ்ஜித் வீதியில் வசித்து வந்த நிலையில் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக களமிறங்கி கட்டுப்பணத்தையும் செலுத்தி நியமன பத்திரத்தையும் தாங்கள் செய்துவிட்டு வந்த பின்னர் 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி புத்தளத்தில் தனது 79வது வயதில் மரணமானார். இவர் தனது ஆரம்ப கல்வியை புத்தளம் சாஹிரா தேசிய கல்லூரியில் கற்று பின்னர் கொழும்பில் தனது வைத்திய பட்டத்தை பெற்றதோடு மொஸ்கோவில் பட்டப்பின் படிப்பை நிறைவு செய்த ஒரு டாக்டர் ஆவார். 1974 ஏப்ரல் 2ஆம் தேதி அப்துல் காசிம் சித்தி பாத்திமா என்பவரோடு திருமண பந்தத்தில் இணைந்து ஒரு ஆண் 2 பெண் என 3 பிள்ளைகளின் தந்தையான டாக்டர் இல்யாஸ் புத்தளத்தில் வைத்திய தொழிலில் ஈடுபட்டு வந்த ஒருவராவார். கௌரவ சபாநாயகர் அவர்களே, 1974 77ஆம் ஆண்டு இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தலில் முஸ்லிம் ஐக்கிய முன்னணியின் சார்பில் தமிழர் விடுதலை முன்னணியின் வேட்பாளராக உதய சூரியன் சின்னத்தில் போட்டியிட்டதன் மூலம் தனது அரசியல் பயணத்தை ஆரம்பித்த டாக்டர் இல்யாஸ் அவர்கள் 1978 79ஆம் ஆண்டு காலப்பகுதியில் புத்தள மாவட்ட அபிவிருத்தி சபையின் ஒரே ஒரு எதிரணி உறுப்பினராகவும் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். பின்னர் 1988ஆம் ஆண்டு மாகாண சபையில் உருவாக்கப்பட்டு இடம்பெற்ற முதலாவது தேர்தலிலே மாகாண சபைக்கான தேர்தலில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். கௌரவ சபாநாயகர் அவர்களே, அதன் பின்னர் 1994இல் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் வடக்கிலிருந்து இடம்பெயர்ந்து வந்த மக்களுக்காக யாழ்ப்பாண மாவட்டத்தில் போட்டியிட்டு யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராகவும் தெரிவு செய்யப்பட்ட டாக்டர் இல்யாசின் இரண்டு முறை நாட்டில் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலிலும் போட்டியிட்ட ஒருவராவார். கௌரவ சபாநாயகர் அவர்களே, சமூக அநீதிக்கு எதிராக மிகுந்த அர்ப்பணிப்போடு போராட்டங்களில் ஈடுபட்ட டாக்டர் இல்யாஸ் கலந்து கொள்ளாத ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் சத்தியக்கிரகங்களும் புத்தளத்தில் இடம்பெற்றிருக்க முடியாது. புத்தளம் வரலாற்றில் டாக்டர் இல்யாஸ் கலந்து கொள்ளாத எந்த ஆர்ப்பாட்டங்களும் இருக்க முடியாது. சமூக அநீதிக்கு எதிராக டாக்டர் இல்யாஸ் துணிச்சலோடு தனியாக நின்று போராடிய சந்தர்ப்பங்கள் ஏராளமாக இருக்கின்றன. கௌரவ சபாநாயகர் அவர்களே, 1976ஆம் ஆண்டு 2ஆம் மாதம் 2ஆம் தேதி புத்தளம் பெரிய பள்ளி இடம்பெற்ற புத்தளம் வரலாற்றில் இரத்த கரை படிந்த சம்பவம் புத்தளம் முஸ்லிம்களால் என்றுமே மறக்க முடியாத ஒரு துயரமாகும். அந்த நிகழ்வாகும். அச்சம்பவத்தில் போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டில் புத்தளத்தை சேர்ந்த 7 பேர் படுகொலை செய்யப்பட்டனர். இந்த துயர்மிகு சம்பவத்தில் உயிர் தப்பியவர்களுள் டாக்டர் இல்யாசும் ஒருவராவார். கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு மிகவும் அர்ப்பணிப்போடு செயற்பட்ட ஒருவர் ஆவார். அக்கால பகுதியில் டாக்டர் இல்யாஸ் ஒரு திடீர் மரண விசாரணை அதிகாரியாகவும் செயல்பட்டதை இங்கு நான் ஞாபகமூட்ட விரும்புகிறேன். எங்கெல்லாம் சமூக பிரச்சினைகள் தோன்றுகின்றதோ அங்கெல்லாம் தன்னலம் கருதாது துணிந்து முன்வரும் ஒருவராகவே டாக்டர் இல்யாஸ் அவர்களை நான் காணுகின்றேன். கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, படுகொலையில் புதைக்கப்பட்ட உண்மைகளையும் புத்தள மக்களுக்கு கிடைத்த எதிரான அநீதியான தீர்ப்பினை தெளிவுபடுத்துவதற்காகவும் தந்தை செல்வநாயகம் போன்ற தலைவர்களுடன் நின்று போராட்டங்களை செய்த ஒருவராக டாக்டர் இல்யாஸ் அவர்கள் காணப்படுகிறார்கள். 1976ஆம் ஆண்டிலிருந்து தொடங்கிய அவரது சமூக போராட்டங்களும் புரட்சிகளும் மரணிக்கும் வரை தொடர்ந்து கொண்டே இருந்தன. கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, புத்தளம் சமூகத்திற்காக அவர் மேற்கொண்ட போராட்டங்களில் முக்கியமான ஒன்று புத்தளம் உப்பு போராட்டமாகும். புத்தளம் மக்கள் சொந்த மண்ணில் தாம் விளைவித்த உப்பினை தாமாகவே விற்பனை செய்ய முடியாதிருந்த நிலையினால் மகாத்மா காந்தியின் உப்பு சத்தியாகிரக போராட்டத்தினை முன்வைத்து புத்தளத்தில் அதே போராட்டத்தை நிகழ்த்தி புத்தளத்தின் உப்பு காந்தி என பெயரோடும் மட்டுமல்லாமல் உப்பு சுதந்திரத்தை சட்ட ரீதியாக முழுமையாக பெற்று தந்தவர் டாக்டர் இல்யாஸ் அவர்களாகும். 1990ஆம் ஆண்டு வடக்கிலிருந்து இடம்பெயர்ந்த முஸ்லிம் மக்கள் புத்தளத்திற்கு வந்தபோது அவர்களுக்காக செய்த உன்னத சேவைகளாகும். அந்த காலப்பகுதியில் வடக்கிலிருந்து நெருக்கடியாகி நிலைக்குள்ளாக்கி புத்தளம் வந்த மக்களுக்கு ஓய்வின்றி, உறக்கமின்றி, உணவின்றி டாக்டர் இல்யாஸ் செயற்பட்டுள்ளார்கள் என்பதை குறிப்பிட விரும்புகின்றேன். அந்நேரம் கடும் மழைக்கு மத்தியிலும் அந்த மக்களை பாதுகாப்பான இடங்களில் தங்க வைப்பதிலும் அவர்களுக்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பதிலும் அந்த மக்களுக்கு தேவையான உணவு பானங்களை ஏற்படுத்தி அவர்களுக்கான எல்லா வேலைகளையும் டாக்டர் இல்யாஸ் சேவை செய்தவர் எண்ணிலடங்காதவை. எங்களையும் அந்த உதவி சேவைகளில் இணைத்து அதில் நானும் என்னுடன் இணைந்து கொண்ட எனது நண்பர்களான முசம்மில், நியாஸ் மற்றும் ஃபௌசி அவர்களை கூட இணைத்து கொண்டு அந்த இடம்பெயர்ந்து வந்த மக்களுக்காக நிறைய உதவிகளை செய்து கொண்டிருந்தார்கள் என்று ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன். ஒரு வைத்தியராக காயப்பட்ட மக்களுக்காகவும் நோயாளிகளுக்காகவும் இலவசமாகவே தனது வைத்திய சேவைகளை வழங்கி வந்தார்கள். அது மட்டுமல்லாமல் முஸ்லிம் சிறார்களுக்கு இலவச கத்னா சேவைகளையும் செய்து கொடுத்த ஒருவராகவும் ஒரு மாகாண சபை உறுப்பினராகவும் பாராளுமன்ற உறுப்பினராகவும் தனது பன்முகப்படுத்தப்பட்ட நிதியை கொண்டு ஏராளமான அபிவிருத்தி வேலை திட்டங்களையும் புத்தளம் முழுவதும் செய்திருந்த அவர் புத்தளத்தில் நூர் நகரில் புதிதாக புகையிரத நிலையத்தை ஆரம்பிப்பதற்கும் வித்திட்ட ஒருவராவார். அதே நேரம் ஈரான் இஸ்லாமிய குடியரசின் மூலமாகவும் புத்தளம் மாவட்டம் எங்கும் பல்வேறு வேலை திட்டங்களையும் முன்னெடுத்திருக்கின்றார்கள் என்பதையும் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். தன்னை பற்றிய சுயசரிதை ஒன்றையும் எழுதி கொண்டிருந்தார். அந்த சுயசரிதையை எழுதி முடிக்கும் முன்னரே அவர் இவ்வுலக வாழ்வுக்கு விடை கொடுத்து விட்டார். உண்மையிலேயே அந்த சுயசரிதை எழுதி முடித்திருந்தால் அது தற்கால இளைஞர்களுக்கு ஒரு முன் உதாரணமாக விளங்கி இருக்கும் என்பதை நான் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். கௌரவ உப சபாநாயகர் அவர்களே, இறுதியாக சமூகத்திற்கான அவரது அனைத்து பணிகளையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்ள வேண்டும் என பிரார்த்தித்துக் கொள்வதோடு அவரது மறுமை வாழ்வை சிரம்பட வேண்டும் என்றும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வை பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த உன்னத புருஷரை பற்றி இந்நிகழ்வில் உரையாற்றுவதற்கு வாய்ப்பளித்த மைக்கு மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வசலாம்.